எவருக்காவது எங்கள் குரல்கள் கேட்கட்டும் என்ற நப்பாசையில் தொடர்ந்தும் பெருங்குரல் எடுத்து அழுது கொண்டிருக்கின்றோம். யாராவது வந்து எம்மை வாரி எடுத்து ஒற்ற வரியிலாவது எமக்கு ஆறுதல் வழங்குவார் என்ற நப்பாசையில் இன்னும் கவலையை மீறி கத்திக் கொண்டிருக்கின்றோம். தமிழ்நாடே, எங்கள் தாய் வீடே, நீ இருக்கும் திசை நோக்கி தொடர்ந்தும் தொடர்ந்தும் கோரிக்கைகளை எழுதி வைத்தபடி கூக்குரல் இடுகின்றோம். ஏன் தெரியுமா? பக்கத்தில் உன் பாத கமலத்தின் அருகில் கிடந்தபடி எத்தனை வதைப்படுகின்றோம். தினம் தினம் உயிர் விலை கொடுக்கின்றோம். எல்லாம் மீதமாய் கிடக்கின்ற நம்பிக்கையில் தான். என்றோ ஒரு நாள் நீ விழி திறப்பாய், எமக்காக வாய் திறப்பாய் என்ற பெருவிருப்பில் தான் தொடர்ந்து உன் முகத்தை பார்த்தபடி மூச்சை துறக்கின்றோம். இன்னும் எத்தனை காலத்துக்கு எம்மை அளவிடும் உத்தேசம்? இன்னும் எத்தனை நாட்களுக்கு எம்மை தவிக்க விடும் உத்தேசம்? தாயே, எமக்கு உன்னை விட்டால் யாரம்மா கெதி? எமக்கு உன்னையும் உதறிவிட்டால் யாரம்மா பதி? காற்றுக்கு முகவரியிட்டு எமது கவலையை சொல்லியிருந்தால் இத்தனை கிடையில் காற்று வந்து எம்மை ஆற்றியிருக்கும். கடலுக்கு முகவரியிட்டு எம் சாக்குரலை தூது அனுப்பியிருந்தால் கடல் பொங்கி வந்து எம்மை தம் அலைக்கரத்தால் அரவணைத்திருக்கும். ககனப் பெருவெளிக்கு நாம் படும் அவலத்தை அஞ்சலிட்டிருந்தால் இந்நேரம் உலகெங்கும் நாம் ஆற்றாமல் அழுங்குரல் பெரும் குரலாக முழக்கமிட்டபடி அண்ட வழியெங்கும் அணிவகுப்பு செய்திருக்கும். குரல் வைத்தால் கேட்கும் தூரத்தில் நீங்கள், கூப்பிட்டால் ஓடிவரும் தூரத்தில் தமிழகம். நாங்கள் உங்களையும் விட்டுவிட்டு எவரிடம் ஆறுதல் தேடுவோம்? நாங்கள் முற்றாக செத்து மடிய வேண்டியதுதானா இங்கே? ஈழத்தமிழன் இல்லாமல் போக வேண்டியது தானா இங்கே? இருந்ததுக்கான ஒற்ற தடமும் இழந்து இங்கே தமிழன் என்ற வேர்களெல்லாம் வேரோடும் வேரடி மண்ணோடும் துடைத்தெறியப்படுவதை நீ பக்கத்தில் இருந்து பார்த்து கொண்டாயிருப்பாய். ஒன்றில் பால் வார்த்து எம்மை பாதுகாப்பாய், இல்லையேல் மாற்றான் எம்மை முற்றாக அழிக்க முன்னர் நீயே சொட்டு விஷம் தந்து சாக வையம்மா. தாயே, இப்போது நாங்கள் உயிர் தரித்து நிற்கும் இடம் தெரிகிறதா உனக்கு? உந்தன் முகத்தில் முத்தமிடும் மிக அருகில் கடற்கரை கிராமம் ஒன்றில் நின்று கத்துகின்றோம். முன்னரே மனிதர் அதிகம் குடியேறாத ஒரு மணற்திட்டு, கானல் அடிக்கும் ஒரு கட்டாம் தரை, கோடையில் உப்பு விளையும் ஒரு உப்பளம், மாத்தளன் என்ற ஒரு நெருப்பு வலயத்துள்ளும் முள்ளிவாய்க்கால் என்ற அலையடிக்கும் ஒரு வறண்ட திட்டுக்கும் இடையே ஆக ஏழு கிலோமீட்டர் உள்ள சின்ன வலயத்துள்ளே இப்போது மூன்று லட்சம் தமிழர்கள் முண்டி அடித்து மூச்சு விடுகின்றோம்.
ஆக மூச்சு விடவே முடிகிறது எம்மால் தாயே. நாளை அந்த மூச்சையும் எதிரியின் எறிகணைகள் பறித்துவிடும் என்ற பயத்தில் இன்று வெறும் சுவாசத்தை மட்டுமே சுவாசிக்கின்றோம். நாங்கள் இங்கு படும் அவலத்தை எப்படி சொன்னாலும் அது உங்களுக்கு புரியப் போவதில்லை. ஒரு தரம் வந்து பார்த்தாலும் எங்கள் அவலத்தின் கனபரிமாணம் முழுவதும் தெரியப் போவதும் இல்லை. ஒரு காலம் பெரிய வாழ்வுக்கு அதிபதிகள் நாங்கள். ஆளுக்கு ஒரு காணி, அதற்குள்ளே பெரிய வீடு, காணிக்குள்ளே கிணறு என்ற அமிர்த வர்ஷினி. வாழ்வுக்காக பல வழிகளில் தொழில்கள் இருந்தன. பசித்தறியாத ஈழத் தமிழரின் வணங்காமண் என்ற வன்னியின் பூமி புத்திரர்கள் இன்று பட்டினி அவலத்தில் எழுந்து நடமாட இயக்கமின்றி கிடக்கின்றோம். வந்த விருந்தோம்பி வருவிருந்தை வரவேற்று சந்தை முழுதும் எம் தலைவாசல் பரப்பியது ஓர் குடியின் கொடியிங்கு கொழுகொம்பு ஏதுமின்றி பசியின் கொடுமையிலே பாழ்பட்டு கிடக்கிறது. தாயே, வந்த விருந்தோம்பி வருவிருந்தை வரவேற்று சந்தை முழுதும் எம் தலைவாசல் பரப்பியதோர் குடியின் கொடி இங்கு கொழுகொம்பு ஏதுமின்றி பசியின் கொடுமையிலே பாழ்பட்டு கிடக்கிறது. இன்னும் இன்னும் சொல்வதற்கு எங்களிடம் என்ன மொழி இருக்கிறது மீதமாய்? நாங்கள் சிந்திய கண்ணீரும் குருதியும் கத்திய ஓலமும் அப்படியே உறைந்து போனதே அன்றி எந்த அசைவையும் ஏற்படுத்தவில்லையே உலகத்தில். குறிப்பாக எங்கள் உறவுகள் மத்தியிலும். மீண்டும் மீண்டும் கோரிக்கைகளையும் இயலாமைகளையும் கோபங்களையும் சுமந்தபடி அழுகின்றோமே தவிர யாரும் வந்து ஆற்றவில்லையே எங்கள் அழுகையை. எங்களை சுற்றி மூடுண்ட திசைக்குள் நித்தம் நித்தம் சாவான வாழ்வுக்குள் நாங்கள் செத்துக் கொண்டிருக்கின்றோம்.